வீட்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் புத்திசாலித்தனம் நிறைந்த நபர்களால், தொழில்நுட்பம் நிறைந்த நபர்களால், டெக்னாலஜி நிறைந்த நபர்களால் நூதனமாக இவர்கள் எங்கே ஏமாறுகிறோம் என்று தெரியாமல் ஏமாற்றப்படுகிறார். ஏன்னா இந்த ஆறாம் இடம்ங்கிறது கடன். அப்போ இந்த புதன்கிறது தொடர்பு, கம்யூனிகேஷனை குறிகாட்டக்கூடியது. அப்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக, ஒரு நட்புக்காக, ஒரு கௌரவத்துக்காக ஏதாவது ஒரு கையெழுத்து போட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு கேரண்டார் அப்படின்னு போனாலோ அந்த கடனை இவர்கள் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. குறிப்பாக ராசியாதிபதி சனிக்கு புதன் நட்பு கிரகமாக வந்தாலும் மிதுனராசி நபர்களை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது இவர்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிந்த வரைக்கும் இதனை அவாய்டு செய்வது இவர்களுக்கு நல்லது. இவர்கள் கலத்திரஸ்தானாதிபதி சந்திரன் இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் நீசம். அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இவர்களுக்கு அதாவது